வணக்கம். கருட புராணம் பகுதியில் 49வது பகுதி தான் பார்க்க போகிறோம். அருவருக்கும் வகையில் தோற்றம் கொண்டவராக பிறப்பெடுக்கக்கூடியவங்களும் தவளையாகவும் அட்டையாகவும் பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் தான் பார்க்க போகிறோம். உலக வாழ்க்கையும் நன்மைகள் மற்றும் தீமைகளையும் அறிந்து உணரும் கல்வியை போதிக்கக்கூடிய குருமார்களின் மனைவியின் மீது இச்சை கொண்டு அவங்க அறிந்தோ அறியாமலோ அவங்கள தன்னுடைய சுப லாபத்திற்காக சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டவர் அடுத்தடுத்த பிறப்புகளில் யாராலும் காண முடியாத வகையில் அருவருக்கும் வகையில் தோற்றம் கொண்டவராக பிறப்பாங்க. தங்களுடன் இருக்கக்கூடிய பொருள் பலத்தையும் செல்வ வளத்தையும் கொண்டு தனக்கு கீழ் இருக்கிறவங்களுக்கு அநியாயம் செய்து தர்ம நியதிப்படி செயல்படாமல் அதுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க அடுத்தடுத்த பிறப்புகளில் எடுக்கும் பொழுது கோட்டானாக பிறப்பாங்க. தனக்கு பிறந்த புத்திரர்களை பொருள் செல்வத்திற்காக விற்பவர் 7 ஆண்டுகள் வரையில் தவளையாகவும் 7 ஆண்டுகள் வரை அட்டையாகவும் வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வட்ட வெளியில் அமர்ந்து உணவு உண்பவர்கள் அல்லது மற்றவங்களை பார்க்க வைத்து உண்ணக்கூடியவங்களும் அடுத்த பிறப்புகளில் குரங்கா பிறப்பெடுப்பாங்க. நல்லா உழைத்து அதன் மூலம் கிடைத்த பொருளை கொண்டு உணவும் உண்ண வருகையில் அவர் உண்ணும் உணவில் அவருக்கே தெரியாமல் பழைய சோற்றையும் அல்லது நலமில்லாத உணவுப் பொருட்களையும் கலந்து விற்பனை செய்பவர்கள் அடுத்தடுத்த பிறப்புகளில் கருங்குரங்கா பிறப்பாங்க. உத்தியோகம் மற்றும் பணிகளில் கடுமையாக உழைத்து தன்னுடைய வாழ்க்கை துணைவரின் பசியை அறிந்தும் அவருக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி வைக்காத அவர்களுடைய துணைவியாரும் அடுத்தடுத்த பிறப்புகளில் கருங்குரங்கா பிறப்பாங்க. மனிதர்களின் சிந்தித்து செயல்படும் தன்மையை இழக்க செய்யக்கூடிய போதைப் பொருட்களை எந்த இடத்திலும் யார் பார்த்தாலும் உண்ணக்கூடிய பகுத்தறிவாளன் நாயாக பிறப்பான். நல்லா வளர்ந்திருக்கும் பயிர்களை தன்னுடைய கோபத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் எரிக்கக்கூடிய மனப்பக்குவம் உடைய மனிதன் இறந்த பிற்பாடு மின்மினி பூச்சா பிறப்பான். கடினமான உழைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு தங்கம் வெள்ளி முதலிய பொருட்களை வாங்கக்கூடியவர்களிடத்துல அதில் கலப்படம் செய்யக்கூடியவங்களும் நயவஞ்சகமாக அவங்களிடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை திருடக்கூடியவங்களும் புழுக்கள் நிரம்பி வழியக்கூடிய நரகத்தில் வேலை செய்வாங்க. ஒருவேளை செய்த புண்ணியமானது அவரை காக்கும் பட்சத்தில் மானுட பிறப்பா பிறந்தால் சூளை நோயினால் அவதிப்பட்டு துன்புறுவாங்க.
மற்றவங்களுடன் இருக்கக்கூடிய ஆடைகளின் மீது ஆசை கொண்டு அதை திருட வேண்டும் என்ற எண்ணத்தால் ஆடை வியாபாரிகள் அசந்து இருக்கும் சமயத்தில் அபகரிக்கக்கூடியவங்க அடுத்தடுத்த பிறப்புகளில் உடும்பாக பிறப்பாங்க. பிறரிடம் இருக்கும் செல்வத்திற்காக ஆசைப்பட்டு அவங்கள நயவஞ்சகமாக ஏமாற்றி அவங்க உண்ணும் உணவில் அவர்கள் அறியாத விதத்தில் அவங்களிடத்துல விஷத்தை கொடுத்து கொல்லக்கூடிய மனிதர்கள் இறந்த பிற்பாடு அடுத்தடுத்து எடுக்கும் பிறப்புகள் பாம்பாக பிறப்பாங்க. வீர சாகசம் செய்வதாக எண்ணி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பாம்பினை பிடித்து அதை துன்புறுத்தியோ அல்லது அதை கொல்லக்கூடிய மனிதர்கள் பாம்பாக பிறப்பாங்க. ஒருவேளை அவர் மானுடராக பிறந்தால் அவர்களின் சந்ததி விருத்தி அடையாது. கால்நடை பிராணிகளை கொடூரமான முறையில் சித்திரவதை செய்து அந்த பிராணிகள் அனுபவிக்கும் துன்பத்தைக் கண்டு இன்பம் அடையக்கூடிய மனிதன் அடுத்து எடுக்கும் பிறப்புகளில் கொடூரமான நோய் தாக்குதலுடைய உடல் அமைப்பை கொண்ட பிறப்பாக பிறந்து பிறவி முழுவதும் ஏன் இப்படி ஒரு பிறப்பினை எடுத்தோம் என்று துன்பப்படும் அளவில் அவர்களின் பிறப்பு அமையும். தன்னுடைய சுய லாபத்திற்காக பொருள் சேர்க்கும் பேராசையால் சிறு வயது குழந்தைகளை பணியில் அமர்த்தி அவங்கள அடித்து துன்புறுத்தி அவங்களிடம் இருக்கும் வேலையினை பெற்று பொருள் சேர்க்கக்கூடியவங்க அடுத்தடுத்த பிறப்புகளில் குதிரையாக பிறந்து நிற்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. சிறு குழந்தைகளை பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களும் அதற்கு உடந்தையாக இருப்பவர்களும் குதிரைகளாக பிறப்பாங்க. வறுமையின் காரணமாக தன்னிடம் வந்து இருக்கும் குழந்தைகளிடம் அதிக வேலைகளை வாங்கி கொண்டு வேலைக்கு உண்டான ஊதியம் கொடுக்காம ஏமாற்றக்கூடியவங்க அடுத்தடுத்து இருக்கும் பிறப்புகளில் நோயுள்ள மற்றும் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையில இருக்கும் இடத்தில் குதிரைகளாக பிறந்து தன்னுடைய பாவத்தை குறைத்து கொள்வார்கள். பொருள் செல்வத்தில் தன்னை விட தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களையும் கன்னி பெண்களையும் சுபகாரியம் போன்ற நிகழ்ச்சிகளில் வரவேற்று அவர்களுக்கு உரிய மரியாதையும் மதிப்பும் அளிக்காம அனைவரையும் உதாசீனப்படுத்தக்கூடியவர்களின் தலைமுறையானது பலவிதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகும். மேலும் அந்த குலத்தைச் சேர்ந்த பெண்மணிகள் ரோகத்தினால் துன்பத்தை அனுபவிப்பார்கள். வனங்களில் பல்வேறு பூக்களில் இருக்கும் தேனை சேகரித்து தேன் கூட்டினை அமைத்திருக்கும் தேனீக்களை கொன்று தேன் எடுப்பவர்கள் பல பிறவிகளில் தேனீயாக பிறப்பார்கள். மேலும் செய்த பாவத்தின் காரணமாக தேனீயாக மட்டுமில்லாமல் ஈயாகவும் பிறப்பார்கள். நீர்நிலைகளை அசுத்தம் செய்யக்கூடியவர்கள் அடுத்த பிறவியில் நீர்நிலையங்களில் பிராணிகளாக பல காலம் வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். தன்னை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களின் ஏழ்மை நிலையினை பயன்படுத்தி கொண்டு செய்யாத குற்றத்தை அவர்கள் மேல் சுமத்தி அவர்களின் மதிப்பினை இழக்க செய்யக்கூடியவர்கள் அடுத்த பிறப்புகளில் ஆமையாக பிறப்பார்கள்.